பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 29/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 6:06 மணி தொடக்கம் 8:02 மணி வரையில்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. யாழ் மண்டைதீவு மனித புதைகுழிக்கு நீதியான விசாரணை வேண்டும், வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டு. தாயகத்தில் தொடரும் ஊடக அடக்குமுறை, நீதி கோரி கொழும்பில் போராட்டத்திற்கு அழைப்பு. கைதுகளை எதிர்கொள்ளும் ராஜபக்ஷ குடும்பத்தினர், ஷிராந்தி ராஜபக்ஷ தலைமறைவாகியுள்ளதாகவும் தகவல். இரண்டாக பிளவடைந்த எதிர்க்கட்சி, சஜித் தரப்பை விட்டு வெளியேறும் முக்கியஸ்தர்கள். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள நடிகர் சூர்யா, உண்மைக்கு புறம்பான தகவல் எனவும் அறிக்கை. இனி விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்களின் கலாச்சார தலைநகரான யாழ்ப்பாணத்தின் முக்கிய அடையாளமான நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழா இன்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றது. புலம்பெயர் தேசம் உட்பட நாட்டின் பல்வேறு பாகங்களிலுமிருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தனர். தேர் வெளிவீதியில் உலா வந்தபோது நான்கு வீதிகளிலும் திரண்டிருந்த பல லட்சம் மக்கள் நல்லூர் கந்தனை பக்திமயமாக தரிசனம் செய்தனர். தாயகத்தின் நெற்றி திலகம் என விளங்கும் வரலாற்று சிறப்புமிக்க நல்லையம்பதி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் ரதோற்சவம் இன்று சிறப்புற இடம்பெற்றது. அலங்கார கந்தன் இன்று சித்திர தேரில் வீதியுலா வருகின்ற காட்சியை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று நல்லையம்பதியில் ஒன்று கூடியிருந்தனர். மங்கள வாத்தியங்கள் முழங்க லட்சக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் பிரதான சிவாச்சாரியர்களின் வேத பராயண மந்திரங்கள் ஒலிக்க நல்லூர் கந்தன் வள்ளி தெய்வானை சமேதராக திருத்தேரிலே எழுந்தருளி வீதியுலா வந்து அடியார்களுக்கு அருட்கடாட்சம் வழங்கினார். சிறப்புற நடைபெற்ற சித்திர தேர்ப்பவனியை காண உள்நாட்டிலிருந்து மாத்திரமன்றி வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் திருத்தலத்திற்கு வருகை தந்திருந்தமையை காணக்கூடியதாய் அமைந்தது. இன்று அதிகாலையில் விசேட பூஜை வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள் மற்றும் வசந்த மண்டப பூஜைகள் முதலியன சிறப்புற நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் அசையாமணிகள் ஆறும் ஒழுங்கே ஒலிக்க புஷ்பங்கள் தூவ பக்த வெள்ளத்தில் குமரன் வள்ளி தெய்வானை சமேதரராக அழகிய திருத்தேரிலே எழுந்தருளினார். சிவாச்சாரியர்களின் தீப ஆராதனைகளை தொடர்ந்து பக்தர்கள் இருபுறமும் வடம் பிடித்து இழுக்க முருகப்பெருமான் கம்பீரமாக தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாட்சி புரிந்தார்.
கந்த பெருமான் வீதியுலா வருகை தந்த பின்னர் பச்சை சாத்தி தேரிலிருந்து ஆலயத்திற்கு திரும்பும் அற்புத காட்சி பக்தர்களின் மனதை உருக்கியிருந்தது. அத்துடன் காவடிகள், பறவை காவடிகள், கற்பூர சட்டிகள், அங்க பிரதிஷ்டனம் என அடியார்கள் தமது நேர்த்திக் கடன்களை இனிதே நிறைவேற்றியிருந்தனர். நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கடந்த 29ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதன்படி தொடர்ந்து 25 நாட்கள் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்று சப்பரம், தேர் மற்றும் தீர்த்த திருவிழாக்களுடன் நல்லூர் கந்தனின் உற்சவம் இனிதே நிறைவுறும். வடக்கு கிழக்கில் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்தக் கோரி போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது. கொழும்பில் நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் நாளைய தினம் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. தாயகத்தின் ஊடக அடக்குமுறை தொடர்ந்தும் காணப்படுகின்றமைக்கு எதிரான பல்வேறு தரப்பினரும் குரல் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் அண்மையில் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அத்துடன் அவருக்கு தொடர்ச்சியான அச்சுறுத்தல்களும் விடுக்கப்பட்டு வருகின்றது. ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக பணியாற்றுவதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு இணைய ஊடக நடவடிக்கை Sri Lanka அரசாங்கத்தை வலியுறுத்தியிருந்தது. இவ்வாறான நிலையில் வடக்கு கிழக்கில் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்தக் கோரி கொழும்பில் நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் நாளைய தினம் போராட்டமும் முன்னெடுக்கப்படவுள்ளது. ஊடக ஊழியர்கள் தொழிற்சங்க சம்மேளனம், இளம் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. யாழ் மண்டைத்தீவு மனித புதைகுழிக்கு நீதியான விசாரணையை கோரி வேலணை பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வில் சுயேட்சை குழு உறுப்பினர் சுவாமிநாதன் பிரகலாதன் மண்டைத்தீவு மனித புதைக்குழி தொடர்பில் பிரேரணையை முன்வைத்திருந்தார். குறித்த பிரேரணை சபையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களாலும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
1990களில் இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கைகளின் போது மண்டைத்தீவு, அல்லைப்பட்டி, மண்கும்பான் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 80க்கும் அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் காணாமலாக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உடலங்கள் மண்டைத்தீவு பகுதியில் குறிப்பிட்ட சில கிணறுகளில் இருப்பதாகவும் அதற்கான வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் சபையின் உறுப்பினர் பிரகலாதன் கூறியதுடன் இந்த புதைகுழியை அகழ்ந்து உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வேலணை பிரதேச சபையின் இரண்டாவது மாதாந்த கூட்டம் நேற்றைய தினம் தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் சபையின் சபா மண்டபத்தில் நடைபெற்ற போதே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். மேலும் செம்மணி புதைகுழி விவகாரம் பூதாகரமாக இருக்கும் இன்றைய சூழலில் வேலணை பிரதேசத்தில் 90ஆம் ஆண்டு நடைபெற்றதாக கூறப்படும் இந்த புதைகுழியையும் அகழ்வதற்கு அப்பிரதேசத்தை உள்ளடக்கிய பிரதேச சபையாக இருப்பதால் அதை வலியுறுத்தவே இந்த விவகாரம் இங்கு வலியுறுத்தப்படுகின்றது என்றும் கூறியுள்ளார். இதுகுறித்து சபையில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் குறித்த மனித புதைகுழி விவகாரம் காலத்திற்கு காலம் தேர்தல் அரசியல் பேசும் பொருளாக இருப்பதால் இது தொடர்பிலான உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குற்றவாளிகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் என்பதுடன் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு தீர்வும் பரிகாரமும் வழங்குவது அவசியம் என்றும் உறுப்பினர்களான அனுஷியா ஜெககாந்த், பார்த்தீபன் மற்றும் கருணாகரன் நாவலன் ஆகியோர் வலியுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த ஆதாரங்களுடன் துறைசார் தரப்புக்கு அறிக்கை அனுப்ப சபையில் தீர்மானிக்கப்பட்டது. இலங்கையில் அரசியலில் பலமிழந்துள்ள ராஜபக்ஷ குடும்பத்தினர் மீண்டும் மக்களின் செல்வாக்கினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் காரணமாக மக்களின் அனுதாப அலைகளை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நாமல் தலைமையிலான குழுவினர் பணியாற்றி வருகின்றனர். சமகால அரசியல் களத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை அனுர அரசாங்கம் நீக்கியமை தொடர்பில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. இதனை சாதகமாக பயன்படுத்தி தமக்கான மக்களின் அனுதாபத்தை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் அண்மையில் மஹிந்தவின் வீட்டில் நடந்த செய்தியாளர் சந்திப்பு அமைந்துள்ளதாக அரசியல் அவதானிகளால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் தங்கியுள்ள வீட்டில் நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. சமகால அரசாங்கத்தினால் ஏமாற்றப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியாக மஹிந்தவை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தும் ஊடக சந்திப்பை ராஜபக்ஷவின் நெருங்கிய நம்பிக்கையாளரான திஷ குட்டியாராச்சி மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஷிராந்தி ராஜபக்ஷவை அங்கு முன்னிலைப்படுத்தாமல் மஹிந்தவை முன்னிலைப்படுத்தியிருந்தமை குறித்த விவாதங்கள் எழுந்துள்ளன. பதவியில் இருக்கவும் அதற்காக அவருக்கு பலத்தை மகத்தான சக்தியையும் கடவுள் கொடுக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்திருந்தார். ஏற்கனவே நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவியான ஷிராந்தி ராஜபக்ஷ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் மஹிந்தவை மக்கள் மத்தியில் மீண்டும் பிரபலப்படுத்தும் வேளையில் மோசடி குற்றச்சாட்டுக்கு முகம் கொடுத்துள்ள ஷிராந்தி மறைக்கப்பட்டிருக்கலாம் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். ராஜபக்ஷ குடும்பத்தில் சமல் ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ உட்பட பலர் நிதி மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளனர். அவர்கள் விரைவில் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் மஹிந்தவை பிரபலப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சஜித் பிரேமதாசவின் கட்சியிலிருந்த உட்கட்சி பூசல் வெடித்து சிதறியதில் சமிந்த விஜயஸ்ரீ புதிய கட்சி தொடங்கப் போவதாக தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ளக மறுசீரமைப்பு செய்யப்படவில்லை என்றால் தனிக்கட்சி அமைத்து வெளியேறப்போவதாக முன்னதாக அறிவித்திருந்ததாக சமிந்த விஜயஸ்ரீ குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் காரசாரமாக பேசி சண்டை பிடித்து வெளியில் வந்து தோளில் கை போட்டு கதைக்கும் அரசியல் டீல் செய்வதற்கு விடமாட்டேன் எனவும் அதற்கு எதிராக செயற்படுவேன் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை வெற்றி பெறச் செய்பவர்கள் என அவர் நியமித்துள்ள கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். 2 ஜனாதிபதி தேர்தல்கள் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் தோல்வியடைந்தேன் என்றால் மக்கள் என்னை விரும்பவில்லை என்பதே அர்த்தம் எனவும் அதை நான் உணர்ந்து செயற்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இன்று நாட்டில் அரசாங்கத்திற்கு எதிராக தோற்றம் பெற்றுள்ள அலையை எதிர்க்கட்சியாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியை மறுசீரமைக்க வேண்டும், அதில் சிலரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் எனவும் சமிந்த விஜயஸ்ரீ குறிப்பிட்டுள்ளார். அவர் யார் என்பதை சில நாட்களில் ஊடகங்களில் பகிரங்க அறிவித்தல் விடுப்போம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்படவுள்ள பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவை விரைவில் நிறைவு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழு கூட்டத்தின் போதே அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி ஹர்சன குலரத்ன இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த சட்டமூலத்தை கொண்டு வரப்படவுள்ள திருத்தங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் நியமிக்கப்பட்டுள்ள குழு இதுவரையில் 14 சந்தர்ப்பங்களில் கூடியுள்ளது. இதன்படி குறித்த குழு மீண்டும் நாளை மறுதினம் கூடவுள்ளது. அதே நேரம் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தொடர்பில் பொதுமக்கள், சிவில் அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்டவற்றிடமிருந்து பரிந்துரைகள் கூறப்பட்டுள்ளன. தொலைபேசி தொடர்பாடல் மோசமான நிலையில் காணப்படும் பகுதிகளை உள்ளடக்கி 100 தொலைத்தொடர்பு கோபுரங்களை நிர்மாணிப்பதற்கு Sri Lanka அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கிராமத்திற்கு தொடர்பாடல் வேலை திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த வேலை திட்டத்தின் கீழ் தொலைத்தொடர்பு கோபுரம் நிர்மாணிப்பதற்கான செலவில் 75% தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்படும். கிராமிய பிரதேசங்களிலும் தொலைபேசி தொடர்பாடல் மோசமான நிலையில் காணப்படும் பகுதிகளிலும் இடையூறுகளை நீக்குவது இதன் நோக்கம் என டிஜிட்டல் பொருளாதார விவகாரங்கள் பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். 2022ஆம் ஆண்டு காலிமுகத்திடல் போராட்டத்தின் மீதான தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் நேற்று கைது செய்யப்பட்டார். முன்னதாக தம்மை கைது செய்வதை தடுத்து உத்தரவிடுமாறு கோரி அவர் தாக்கல் செய்த முன்பிணை மனுவை கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர நிராகரித்திருந்தார். இதனையடுத்து போராட்டத்தின் மீதான தாக்குதல் சம்பவத்தில் சந்தேக நபர் என பெயரிடப்பட்டுள்ளதன் அடிப்படையில் அவர் நேற்று கைது செய்யப்பட்டார்.
தமிழக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் சூர்யா களமிறங்க உள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் குறித்த செய்தி உண்மைக்கு புறம்பானது என சூர்யா நற்பணி இயக்கம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அத்துடன் குறித்த அறிக்கையில் இது நடிகர் சூர்யாவின் கோட்பாடுகளுக்கு முரணானது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் சூர்யா களமிறங்கப் போகின்றார் என்று பொய்யான செய்தி பரப்பப்பட்டு வருவதாகவும் இது உண்மைக்கு மாறான போலியான தகவல் என்பது மட்டுமல்ல, சூர்யாவின் கோட்பாடுகளுக்கு முரணானது என்று சூர்யா நற்பணி இயக்கம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் சூர்யா களமிறங்கப் போகின்றார் என்று சமூக வலைதளங்களை மையமாக வைத்து இந்த பொய்யான செய்தி பரப்பப்பட்டு வருவதாக நற்பணி இயக்கம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. சமீபத்தில் நடந்த அகரம் நிகழ்வு தமிழ்நாடு மட்டுமின்றி உலக தழுவிய அளவில் கவனம் ஈர்க்கப்பட்ட காரணமானவர்களாகிய உங்களுக்கு எங்கள் மகிழ்ச்சி கலந்த நன்றிகள் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்ணன் சூர்யாவை நேசிக்கும் கோடிக்கணக்கான தம்பி தங்கைகள் நண்பர்களின் வாழ்த்துக்களோடு சினிமாவில் மட்டுமே அண்ணனின் கவனம் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூர்யா பற்றி வெளியான போலியான இந்த செய்தியை திட்டவட்டமாக மறுக்கின்றோம் எனவும் மேலும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் புறநகர் சொய்சிலே ரூவா பகுதியில் ஓடும் செயின் நதியில் 4 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து கொலை சந்தேகத்தின் பேரில் ஒருவரை பிரெஞ்சு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஆகஸ்ட் 13ஆம் தேதி தலைநகரின் தென்கிழக்கு புறநகர் பகுதியான ஜாய்சி லெராய் பகுதியில் உள்ள ஒரு பாலத்தின் அருகே சடலம் இனங்காணப்பட்ட நிலையில் அன்றைய தினம் அந்த பகுதியை தேடிய காவல்துறையினர் அருகில் மூழ்கியிருந்த மேலும் 3 உடல்களை கண்டுபிடித்துள்ளனர். முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட சடலம் 40 வயது மதிக்கத்தக்க அப்பகுதியைச் சேர்ந்த ஆணுடையது என்று காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஒருவர் கழுத்தை நெரித்துக் கொல்லப்பட்டதாகவும் மற்றொருவர் உடலில் பலத்த காயங்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நால்வரின் உடல் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து சந்தேகத்தின் பேரில் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் அவரது விவரம் குறித்தும் அவர் மீது எத்தகைய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன என்பது குறித்தும் எந்தவொரு விவரமும் காவல்துறையினர் வெளியிடவில்லை. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. யாழ் மண்டைதீவு மனித புதைகுழிக்கு நீதியான விசாரணை வேண்டும், வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டு. தாயகத்தில் தொடரும் ஊடக அடக்குமுறை, நீதி கோரி கொழும்பில் போராட்டத்திற்கு அழைப்பு. கைதுகளை எதிர்கொள்ளும் ராஜபக்ஷ குடும்பத்தினர், ஷிராந்தி ராஜபக்ஷ தலைமறைவாகியுள்ளதாகவும் தகவல். இரண்டாக பிளவடைந்த எதிர்க்கட்சி, சஜித் தரப்பை விட்டு வெளியேறும் முக்கியஸ்தர்கள். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள நடிகர் சூர்யா, உண்மைக்கு புறம்பான தகவல் எனவும் அறிக்கை.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.